வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட் சாடமோ சுவையான சமையல். இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி ரெசிபி, இந்த வருஷத்துக்கான முதல் பதிவு. நாம் பகோடா செய்ய போகிறோம். பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக இருக்கும், பொறு பொறுன்னு இருக்கும், பார்க்க சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் சாப்பிட்டிங்கன்னா கரகரன்னு நல்லா நல்லா இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம மைதா ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். எந்த கப்பு மைதா அளவு எடுக்கிறோமோ அதே கப்பு நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த மைதாவுக்கு ஈக்குவலாக அதே அளவு நான் கெட்டி அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் பேப்பர் அவல் கூட எடுத்துக்கலாம். இந்த கடாயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு ஆனதுக்கப்புறமா இந்த அவலை சேர்த்துட்டு நல்லா செவக்கவும் வேண்டாம், பொரியவும் வேண்டாம், மொறு மொறுன்னு ஆகணும், அதாவது கிறிஸ்பியாக ஆகணும். அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கிட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதே அளவு பொட்டுக்கடலை. இப்போ ஒரு மைதா, ஒரு அவல், ஒரு பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை மிக்சி ஜாரில் எடுத்துக்கோங்க. அந்த ஆறுன அவலையும் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நை அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு சலிச்சிக்கோங்க. இந்த சலித்தது நைஸ் சலையில் அதுக்கு அடுத்த கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும், தொட்டால் நர நரம் இருக்க மாதிரி இருக்குமே, அதை மாதிரி சலித்து எடுத்திருக்கேன். நைஸாக அரைக்கலை. இது ஒரு இது ஒரு டைப்பாக இருக்கும் அப்படின்னால இதுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டு அதையும் எவ்வளோ பொடுசாக அவங்களும் நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொருசாக நறுக்கிக்கலாம். இல்லை கிரேட்டர்லேயே நீங்கள் கிரே க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மூணு மாவு கூட இதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு இது கூட ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை எவ்வளோ ரவுண்டாக நறுக்க முடியுமோ அது பிஞ்சாக எடுத்துக்கோங்க. அப்போ காரம் கம்மியாக இருக்கும். இல்லை காரமாக வேணாலும் காரமாக எடுத்துக்கலாம், உங்கள் ஆப்ஷன். இப்போ பொடுசு பொடுசாக நைஸாக நறுக்கிக்கலாம். இல்லை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எப்படி வேணாலும் செய்யலாம். இப்போ கால் கப்பு இந்த அளவு, கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக நெய் எடுத்திருக்கேன். நெய் எடுத்து அதை சூடு பண்ணி க கரைச்சி இதை உருக்கு நெய்யை சூடாக இதை ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பார்த்து கை பொறுத்தோட சூடில் கை பார்த்து நல்லா இப்போ பெசரி விடுக்கோங்க. அந்த நெய்யை எல்லாத்துலேயும் பைண்ட் ஆகணும். இந்த மாவில் நல்லா பைண்ட் ஆகணும். உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. அந்த நெய் உப்பு எல்லாம் சேர்ந்து இந்த மாவில் எல்லா இடத்துலையும் பெசரணும். பெசறதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. அதிகமாக டக்குன்னு எண்ணெய் விட்டு எண் தண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பெசரி நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி வந்து எங்கள் ச பெரிய சம்மந்தி அண்ணா அவங்க அம்மா செய்வாங்க அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. இப்போ நல்லா மாவு கட்டியாக எடுத்துகிட்டு கிள்ளி போடுற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாவு அதாவது எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. நல்லா நம்ம பிசைஞ்சு உடனே நம்ம செய்திடலாம். அவங்க அம்மா செய்த ரெசிபின்னப்ப எவ்வளோ பழமையான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். ஸோ நம்ம பழமையான ரெசிபி நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது நான் பதிவாக கொடுக்கணும்னு நான் விரும்பி நான் கொடுத்துருக்கேன். இப்போ இதை மாதிரி கிள்ளி எடுத்து அந்த பச்சை மிளகாவோ அந்த முந்திரியோ வெளில விழாத அளவுக்கு டக்கு உள்ளே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக உருண்டை பண்ணணும் அவசிய அவசியமே கிடையாது. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சிம் பண்ணுங்கள். அந்த எண்ணெய் அளவு எவ்வளோ இருக்கோ அந்த ஃப்ளேம் இருந்தால் போதும். அந்த எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த உருண்டைகள் ஏதாவது கிள்ளி போட்டதை சேர்த்துட்டு அந்த கேப்பை நம்ம கிள்ளி வச்சுக்கலாம். வச்சு போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் கழித்து அப்புறம் திருப்பி போடுங்க. இது மைதா அவல் ரெண்டும் சேர்ந்துருக்கு, பொட்டுக்கடலையும் சேர்ந்துருக்கு. கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமாக வச்சு பொறுமையாக தான் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் பொறு பொறுன்னு ஆகிடும். ஃபஸ்ட்டு டே விட இது மறுநாள் இன்னும் நம்ம டேஸ்ட்டு பொறு பொறுப்பு எல்லாமே நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு இல்லை மூணு இடு எனக்கு வந்தது. இந்த பகோடா வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம சீடை, முறுக்கு, தட்டை இதை மாதிரிலாம் செய்வோம். இந்த முறை பகோடா இது அதாவது பூண்டு வெங்காயம்லாம் சேர்க்காம முந்திரி பச்சை மிளகாய் சேர்த்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ரொம்ப உ உபயோகமாக இருக்கும், ஆசையாகவும் வித்தியாசமாகவும் இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். கிருஷ்ணருக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செய்து வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். எல்லாருக்கும் கிருஷ்ணர் நம்ம அருளட்டும், அவருடைய நமக்கு ஆசிகள் நமக்கு கிடைக்கட்டும். நன்றி.